அடுத்து இவ்வாண்டு வெளிவர இருக்கின்ற புத்தம் புதிய திரைப்படமான அரசன் திரைப்படம் தொடர்பான தகவலை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பாருங்கள், உங்களை காணொலிக்குள் அழைத்துச் செல்கின்றேன்.
இது தீவறை வலையொலி. தீவறை வலையொலிக்காக நீங்கள் வழங்கி வருகின்ற ஒத்துழைப்புக்கும் அன்புக்கும் நன்றிகள் நண்பர்களே. மேலும் பல சுவாரஸ்யமான காணொளிகளுக்கு தீவறை வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உண்மையில் கிராம மக்களினுடைய சமூக, பொருளாதார, கலை, கலாச்சார, பண்பாட்டு பாரம்பரியங்களை தாங்கி தீவறை வலையொலி சுவாரஸ்யமான காணொலிகளை உங்களுக்காக தர இருக்கிறது. வாருங்கள், காணொலிக்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றேன்.
தென்னிந்திய நடிகர்களிலே அதிகமான ரசிகர்களை கொண்ட ஒரு நடிகர் தான் சிம்பு என்ற சிலம்பரசன். சிம்புவினுடைய நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்பொழுது அரசன் திரைப்படம் படமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசன் திரைப்படம் தொடர்பான தகவலை தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த அரசன் திரைப்படமானது சிம்பு மற்றும் விஜய் சேதுபதி இணைந்து நடிக்கின்ற ஒரு படமாக இருப்பதனால் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை அதை ஏற்படுத்தியிருக்கின்றது என்றே கூற வேண்டும். வடசென்னையில் உருவாகின அரசன் திரைப்படத்தின் மூலமாக சிம்புவும் வெற்றிமாறனும் முதன்முறையாக இணைகிறார்கள். கலைப்புலி தானு அவர்களுடைய தயாரிப்பில் உருவாகும் படத்திற்கு அனிருத் அவர்கள் இசையமைத்து வருகிறார். மிகப்பெரிய காம்போவில் உருவாகும் இப்படத்தின் முதலாம் கட்ட படப்பிடிப்பு கோயில்பட்டியிலே சிறப்பாக நடைபெற்று முடித்திருக்கிறது. இதனை அடுத்து இரண்டாம் கட்ட படப்பிடிப்பும் விரைவிலே துவங்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த இரண்டாம் கட்ட படப்பிடிப்பிலே ஒரு சுவாரஸ்யமான தகவல் கூட வெளியாக இருக்கிறது. அதாவது இந்த இரண்டாம் கட்ட படப்பிடிப்பில் சிம்புவுடன் விஜய் சேதுபதியும் சேர்ந்து தோன்றுகின்ற காட்சிகள் இங்கே காணொலியாக்கப்பட, அதாவது படமாக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது விஜய் சேதுபதி அவர்கள் வேறு திரைப்படங்களிலே பிஸியாக இருப்பதனால் இவருக்காக அரசன் திரைப்படக் குழுவும் காத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. தகவலுடைய உண்மைத்தன்மை தொடர்பாக தெரியவில்லை, இருந்தாலும் தொடர்பான தகவல் ஒன்று வெளியாகிருக்கிறது. அதற்கிடையில் அரசன் திரைப்படம் தொடர்பாக நாளுக்கு நாள் புதிய புதிய தகவல்கள் வெளியாகி வருகிறது. அந்த செய்தி ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை அரசன் திரைப்படம் தொடர்பாக ஏற்படுத்துகிறது. அதாவது அரசன் திரைப்படத்தில் சிம்பு மற்றும் விஜய் சேதுபதி ஆகிய இருவரும் மோதிக்கொள்கின்ற சண்டை காட்சிகள் இரண்டாம் கட்ட படப்பிடிப்பிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற, அதாவது படமாக்கப்பட்டிருக்கின்ற தகவல் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கின்றது என்றே கூற வேண்டும். அந்த அடிப்படையில் அரசன் திரைப்படத்திலே விஜய் சேதுபதி அவர்கள் நடிப்பது குணச்சித்திர நடிகராக இருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு இருந்த போதிலும் இந்த சண்டை காட்சி தொடர்பான காட்சிகள் படமாக்கப்பட இருக்கிறது என்ற தகவலானது இது சில வேளைகளில் விஜய் சேதுபதி அவர்கள் வில்லனாக இந்த படத்தில் நடிக்கின்றாரோ என்ற எதிர்பார்ப்பையும் இங்கே ஏற்படுத்தியிருக்கிறது. எது எவ்வாறு இருந்தாலும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சிலம்பரசனுடைய, அதாவது சிம்புவினுடைய ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த படம் அமையும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அந்த படத்திலே வட சென்னையிலே அதாவது இந்த விஜய் சேதுபதி அவர்கள் வில்லனாக நடிக்கலாம் அல்லது குணச்சித்திர நடிகராக நடிக்கலாம், எது எப்படியா இருந்தாலும் இந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இங்கே ஏற்படுத்தியிருக்கின்றன கூற வேண்டும்.
வடசென்னை படத்தில் ராஜன் கதாபாத்திரம் எவ்வாறு அமைந்ததோ அப்படி இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சிம்பு மற்றும் விஜய் சேதுபதி சண்டை காட்சி எனும் தகவலால் ஒருவேளை விஜய் சேதுபதி அவர்கள் வில்லனாக இந்த படத்தில் நடிக்கின்றாரோ என்கின்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இந்த படத்திலே சிலம்பரசன், விஜய் சேதுபதி, சமுத்திரக்கனி, ஆண்ட்ரியா, கிஷோர் உள்ளிட்ட பலர் நடிக்கின்றார்கள். இந்த படத்திற்கான இசையினை அனிருத் அவர்கள் சிறப்பான முறையில் இசையமைத்து வருகிறார். திரைப்படத்தை பி கிரியேஷன்ஸ் நிறுவனத்தின் சார்பிலே கலைப்புலி தானு அவர்கள் இயக்குகிறார். எது எவ்வாறு இருந்தாலும் சிலம்பரசன் அவர்கள் மிகச் சிறந்த நடிகர் என்பதிலே மாற்று கருத்தில்லை. பல திரைப்படங்களே வெற்றி திரைப்படங்களை வந்து தந்த ஒரு நடிகர். மிக நீண்ட இடைவெளியாக அவருடைய படங்கள் அதிகமாக திரையிடப்படாமல், அதாவது திரைப்படங்களை நாம் கண்டுகொள்ளவில்லை. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். இருந்தாலும் சிலம்பரசனுடைய நடிப்பு திறமை, அவர் இளமை பருவத்திலிருந்தே இந்த சினிமாவுக்குள்ளே நுழைந்த ஒரு சிறந்த நடிகராக இருக்கிறார். இப்பொழுது அவருக்கு அந்த கிடைத்த வாய்ப்பு மிகப்பெரிய மீண்டும் ஒரு சிறந்த ஆரம்பத்தை வழங்கும் என்ற எதிர்பார்ப்பு சிம்புவினுடைய ரசிகர்களுக்கு இருக்கிறது. எது எவ்வாறு இருந்தாலும் அரசன் திரைப்படம் மிகப்பெரிய சாதனைகளை படைக்கும் என்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த திரைப்படமானது இந்த ஆண்டினுடைய தீபாவளி தினத்திலே வெளியிடப்படும் என்ற எதிர்பார்ப்பை அந்த படக்குழுவினர் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகிறது. ஆகவே இந்த தீவறை வலையொலியிலே நாங்கள் தயாரிக்கப்படுகின்ற புத்தம் புதிய திரைப்படங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் அதிகமாக இதில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அரசன் திரைப்படம் தொடர்பாக எதிர்காலத்திலே வரப்போகின்ற புதிய தகவல் தொடர்பாக மேலும் இந்த காணொலியில் நாங்கள் பதிவு செய்ய இருக்கின்றோம். இதை தவிர இன்னும் பல திரைப்படங்கள் தயாரிக்கப்பட்டு அவை படமாக்கப்பட்டு கொண்டிருக்கிற சூழலில் அது தொடர்பான தகவலும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த படங்கள் தொடர்பான தகவலையும் நாங்கள் அடுத்து வரும் காணொலிகளிலே தர இருக்கிறோம். எது எவ்வாறு இருந்தாலும் சிலம்பரசன் மற்றும் விஜய் சேதுபதியுடைய கூட்டுச் சேர்வு என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை எல்லோரும் மத்தியில் ஏற்படுத்தி என்று கூறப்படும். நன்றி. மீண்டும் நாம் சந்திப்போம் அடுத்த காணொலியிலே.